கோடை காலத்தில் நடைப்பயிற்சி செய்வது நல்லது. ஏன்னா காற்றில் வந்து ஈரப்பதம் இருக்காது. அதனால் உடம்புல இருக்கிற வியர்வைகளெல்லாம் வெளியில் வரும். அதனால் உப்பு வந்து வெளியில் வந்துடும். உடம்புக்குள்ளே தேங்கி தோலுக்கு அடியில் தேங்கி கிடக்கிற உப்பெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். சிறுநீரகம் வந்து இதனால் வந்து பாதுகாப்பாக இருக்கும். பொதுவாக நிறைய பேர் என்ன செய்கிறோம்னா, இந்த நடைப்பயிற்சி செஞ்ச பிறகு வேர்வை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், வேர்வையை தொடச்சி விட்டுட்டு உடனடியாக நாம் வந்து ஏசி ரூம்லேயோ இல்லை வந்து ஃபேன் காற்றுலையோ போய் உட்காந்துறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்காந்து இந்த வேர்வையெல்லாம் நல்லா, அதாவது வந்துட்டு இருக்க வேர்வையை நீங்கள் தொடச்சி விட்டுட்டு அடைச்சி விட்றீங்க. வந்த வேர்வையெல்லாம் அப்படியே வெளியில் போன பிறகு அமைதியாக காற்றோட்டமாக இருந்துட்டு அதன் பிறகு உடம்பை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிக்க போகலாம். கோடை காலம் நடைப்பயிற்சிக்கு ஏற்ற காலம்.